Hi my families, welcome back to Karaikudi Homemaking. நான் ஏற்கனவே என் தம்பிக்கு மேரேஜ்னு சொல்லி ஷார்ட்ஸில் வந்து அவனோட என்கேஜ்மெண்ட் வீடியோஸ் போட்டிருந்தேன். ஃபிப்ரவரி லெவன்த் என் தம்பிக்கு மேரேஜ். ஸோ அவனுக்கும் அவனோட ஃபியான்சிக்கும் நாங்கள் முகூர்த்தப்பட்டும் கல்யாணத்துக்கு போடுற வேஷ்டி சட்டை மற்றவங்களுக்கெல்லாம் வச்சு கொடுக்கறதுக்கான பட்டு சாரீஸ், ஷர்ட்ஸ் எல்லாமே காரைக்குடியில் ரொம்ப ஃபேமஸான ஆர்எம்ஆர்னு ஒரு பட்டு சாரீக்குன்னு ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் நாங்கள் போய் பட்டு சாரீ, முகூர்த்தப்பட்டு, நிச்சயப்பட்டு எல்லாமே பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரியே மாப்பிள்ளைக்கும் பிடிச்ச மாதிரி எல்லாமே வாங்கிட்டு, அதுக்கப்புறமா அங்கேயே லன்ச் வந்து நான்வெஜ் ஆப்போசிட்லேயே ஒரு ஹோட்டலில் சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு வந்ததுக்கப்புறமா ஜென்ஸ்க்கான செக்ஷன் போய் மற்ற எல்லா ட்ரெஸ்ஸுமே அங்கே வாங்கினோம். முதல் நாள் வந்து கோட், அதுக்கப்புறம் மறுநாள் வேஷ்டி சட்டை, பொண்ணுக்கு வந்து நிச்சயப்பட்டு முகூர்த்தப்பட்டு எல்லாமே எடுத்துகிட்டு மற்றவங்க எல்லாருக்குமே சூப்பரான பிடிச்ச மாதிரியான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே அன்றைக்கி பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு நாங்கள் எல்லாருமே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். Meet you soon in my next video. Subscribe my channel. Thank you my families. Have a good day.